Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் pm கிஷான் திட்ட பயனாளர்களுக்கு ஒரு 20வது தவணை குறித்து ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய அரசுலேருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எப்போ இந்த 20வது தவணையை வங்கி அக்கௌண்ட்டில் வர வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்புங்கிறது வந்திருக்குது. ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, எப்போ இந்த 20வது தவணை வந்து பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கில் வர வைக்க போகிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோ கூட போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். pm கிஷான் திட்டத்தின் 20வது தவணை ஜூன் மாதத்தில் வரும் என நம்பப்பட்டது. ஆனால் அப்படி நடக்கவில்லை. இதைத் தொடர்ந்து ஜூலை 18ஆம் தேதி இதற்கான அறிவிப்பு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அன்றும் ஏமாற்றமே மிஞ்சியது. இப்போது 20வது தவணை எப்போது வரும் என்ற கேள்வி அனைவரிடமும் உள்ளது. இதற்கிடையில் pm கிஷான் 20வது தவணை ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெளியிடப்படும் என சில அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. பிரதமர் மோடியின் பனாரஸ் சுற்றுப்பயணத்தின் போது இதற்கான அறிவிப்பு வரக்கூடும் என கூறப்படுகின்றது. எனினும் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக இன்னும் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்கும் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவின் 19 தவணைகள் இதுவரை வந்துள்ளன. ஒவ்வொரு தவணையிலும் ரூபாய் 2000 விவசாயிகளின் கணக்கிற்கு அனுப்பப்படுகின்றது. இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு ரூபாய் 6000 3 சம தவணைகளில் அளிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஜூன் மாதம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஜூன் மாதமும் வரல. ஜூலை 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் தவணை தொகையை வந்து பார்த்தீங்கன்னா வழங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிடாமல் இருக்கிறாங்க. இந்த ஜூலை மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா முடியக்கூடிய இருக்க நிலைமையில விவசாயிகளுக்கு ஒரு ஏமாற்றமே அளிக்கக்கூடிய வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்குது. அதை தொடர்ந்து எப்போ தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில், அதாவது ஆகஸ்ட் முதல் வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தவணை தொகையை வெளியிடுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலையும் வெளியிடல. ஸோ இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அறிவிப்புகள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த pm கிஷான் திட்டம் சம்பந்தமாக வேற ஏதாவது புதிய அறிவிப்புகள் தெரியப்படுத்துறாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.